Kovai மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட தெக்குப்பாளையம் அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் கலைஞரின் வருமுன் காப்போம் மருத்துவ முகாம் நடைபெற்றது. கூடலூர் நகராட்சி மன்ற தலைவரும் திமுக செயற்குழு உறுப்பினருமான வழக்கறிஞர் அறிவரசு தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் மாவட்ட வட்டார மருத்துவ அலுவலர் சிவஞானம் வரவேற்புரை ஆற்றினார். முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு மருத்துவர்களை கொண்டு இலவசமாக பரிசோதனை செய்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. மேலும் விரிவுபடுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற தனியார் மருத்துவமனைகள் மூலம் சிகிச்சை அளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் உடனடியாக சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தனர்.
Hima Hima.
மருத்துவர் எல்லாருக்கும் தெரியும். இது காரணம் நம்முடைய கூடலூர் நகராட்சி முதல்வருடைய மேலான ஆட்சியில் நோய் நொடி இல்லாத யார் யாரெல்லாம் கவன நோய் நொடியெல்லாம் இருக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதிகளாக தூய்மையாக இருக்குதா, ஃப்ரிட்ஜு கரெக்டாக இருக்கா, அல்லது தண்ணி தேங்காய் பார்க்கறதுக்கு ஐம்பத்தி ரெண்டு பணியாளர்கள் புதிதாக எடுக்கப்பட்டு டிபிசி ஒர்க்கர்ஸ் தெங்கு பணியாளர்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர் காலையில் இன்னைக்கு.
இந்த முகாமினை சிறப்பாக ஏற்பாடு செய்தமைக்கு அவர்களுக்கு மாவட்ட மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும்.